mayiladuthurai மாவட்டத்தில் பிளஸ்2 பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்கள் பிடித்த மாணவர்களுக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் mayiladuthurai சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் கலந்து கொண்டு தங்க பதக்கம் மற்றும் தலா ரூபாய் 3000 ரொக்க பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் mayiladuthurai மாவட்டத்தில் mayiladuthurai Azad பெண்கள் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவி சாய் கண்ணம்மை 595 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தையும், குருஞான சம்பந்தர் மிஷன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ரதி சந்திரிகா 593 மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடத்தையும், டார்கெட் சில்வர் ஜூப்ளி மாணவர் ஆதித்யா 590 மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். மேலும் திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின மாணவி ஜெசித்லா என்பவர் தேர்ச்சி பெற்றார். இவர்களுக்கு mayiladuthurai-யில் ட்ரீம்ஸ் இந்தியா பவுண்டேஷன் என்ற அமைப்பின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. தேர்தல் தனி வட்டாட்சியர் விஜயராகவன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் mayiladuthurai சட்டப்பேரவை உறுப்பினர் ராஜகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ், நினைவு பரிசு, தங்க பதக்கம் மற்றும் தலா ரூபாய் 3000 ரொக்க பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாணவி ரதி சந்திரிகாவின் மேற்படிப்பு உதவிடும் வகையில் அவரது கல்வி கட்டணத்தில் 50% தொகையை ட்ரீம்ஸ் இந்தியா அமைப்பு ஏற்றுக்கொண்டது. இதில் அமைப்பின் தலைவர் விஜயன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஏன்னா இங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கு அவர்கள் வாழ்ந்த காலம் என்பது வேற, இனிமே பார்க்க போகிற காலம் என்பது மிக மோசமான காலமாக இருக்கிறது. நாங்கள் எங்கள் காலத்தில் வந்து அதிகபட்சம் டிவியை ஆஃப் பண்ணுறதா இருந்தது. இப்போ எதையும் ஆஃப் பண்ணாமல் படிக்கணுங்கிறது கையிலேயே ஃபோனை வச்சுருக்கோம்.
என் பேர் சாய் கண்ணம்மை. நான் ஆசாத் கேர்ள்ஸ் மெட்ரிக் ஸ்கூலில் +1 +2 படித்தேன். ப்ளஸ் டூவில் 600க்கு 595 வாங்கி mayiladuthurai district first வந்திருக்கேன்.
சந்திரிகா. நான் வந்து குருஞான சம்பந்தர் ஸ்கூலில் படித்தேன். நான் வந்து 593, 600க்கு நான் 593 எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்னுடைய டீச்சர்ஸ்க்கும் என்னோட பேரண்ட்ஸ்க்கும் நான் ஒரு thanks சொல்லணும்னு நினச்சிக்கிறேன். ஏன்னா.